இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, 1600 நாட்கள் இந்த ஆராதனை வழியாக நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்கும் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, இந்த ஆராதனையை உருவாக்க உழைக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும், இதோ உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும், இதை பெற்று பகிர்ந்து கொள்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் அனைவரும் உமது ஆசீர்வாதத்தில் நிலைத்து வாழ, அதிசயங்கள் காண எங்களுக்கு அருள் புரியும். இன்று தாயாம் திரு அவை புனித பிரான்சிஸ் சலேசியாரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. MSFS குருக்களின் பாதுகாவலரும் மற்றும் பல சபைகளுக்கு பாதுகாவலருமாய் இருக்கிற இவருடைய பரிந்துரை வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், அவருடைய வாழ்வினால் நாம் அனைவரும் வாழ்வு பெற்றிருக்கிறோம் என்பதை பற்றி விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாம் விரும்பியவர்களை தம்மோடு இருக்கவும், நற்செய்தியை பறைசாற்றவும், பேய்களை ஓட்டவும் அப்போஸ்தலர்களான 12 தேர்ந்தெடுத்ததை பற்றி விளக்குகிறது. இதோ 12 ஆண்டவரோடு இருந்து ஆண்டவரை அனுபவித்து தூய ஆவியை பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெற்றுக்கொண்ட பின்பு உலகெங்கும் சென்று இயேசுவின் நற்செய்தியை பறைசாற்றினார்கள். இயேசுவிற்காக வாழ்ந்தார்கள், உயிரை தியாகம் செய்தார்கள். எனவே நாமும் இயேசுவை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ்வோம். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நற்செய்தியாளர்களாக வாழும் பொழுது ஆண்டவர் நமக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவா, எங்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.